பல்லடம் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கைக்கு தீர்வு. பல்லடம் அரசு மருத்துவமனையில் புதிய கழிப்பறை கட்டிடம் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்த பல்லடம் நகராட்சி தலைவர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சியில் அரசு பொது மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இங்கு நோயாளிகள் பயன்படுத்தும் வகையில் கழிப்பறைகள் இல்லாத சூழல் நிலவி வந்த நிலையில் தூய்மை பாரத இயக்கம் 2024-2025 திட்டத்தின் கீழ் புதிதாக பொது கழிப்பிடம் அமைக்கும் பணிக்கு ரூபாய் 36.28 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இன்று பொதுக்கழிப்பிடம் கட்டும் பணியினை பல்லடம் நகர்மன்ற தலைவர் கவிதாமணி ராஜேந்திரகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்வில் பல்லடம் திமுக நகர செயலாளர் ராஜேந்திரகுமார், அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் ராமசாமி, பல்லடம் நகராட்சி ஆணையாளர் மனோகரன், 11வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் வசந்தாமணி தங்கவேல், 10வது வார்டு செயலாளர் ஜாகிர் உசேன், நகர மதிமுக செயலாளர் வைகோ பாலு, அரசு மருத்துவர்கள், நகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.